அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கடகராசி ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் கேட்டு பயன்பெறுங்க. எந்த வயதில் முன்னேற்றம்? பிரம்மன் எழுதிய தலைவிதிப்படி ஆயில்ய நட்சத்திரத்திற்கு சூரியன் கர்ம சாபம். சூரியன் கர்ம சாப தோஷம் என்ன செய்யும்? உங்களுடைய வாழ்க்கை ரகசியம் இந்த பதிவில் பலன்கள் காண்போம். நம்முடைய ஞானஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. புத பகவானுடைய முதல் நட்சத்திரம் காலபுருஷனுக்கு நான்காவது வீட்டில் மூன்றாவது நட்சத்திரமாக ஆயில்ய நட்சத்திரம் முழு 4 பாதங்களும் அமர்ந்திருக்கிறது. இந்த பூமியில் மண்ணில் மனிதனாக பிறந்த அனைவருக்கும் முன்ஜென்ம கர்மா பிராப்தம் இல்லாமல் மண்ணில் மனிதனாக பிறக்க முடியாது. 9 நவகிரகங்களில் 8 நவகிரகங்களுடைய கர்ம சாப தோஷம் 27 நட்சத்திரங்களுக்கும் உண்டு. ஆயில்ய நட்சத்திரம் புதனுடைய முதல் நட்சத்திரம். பஞ்சாங்கம் என்ன சொல்கிறது என்றால் முன்கோபி ஸ்திரீ துவேசி அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதாவது பிள்ளையார் தன்னுடைய அம்மாவை போலவே மனைவி வேண்டும் அப்படின்னு கேட்டதாக ஆற்றங்கரை, குளக்கரை, ஏரிக்கரை, அரச மரத்தடியில் உக்காந்து நீ தேடுப்போ அப்படின்னு சொன்னதாக ஐதீகம். அதே மாதிரி இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இவருடைய எதிர்பார்ப்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். சரியான கால நேரத்தில் திருமணம் நடக்காததற்கு இதுவும் ஒரு காரணம். ஆயில்ய நட்சத்திரம் புத பகவானின் முதல் நட்சத்திரம். ராசச கணம் கொண்ட நட்சத்திரம். ஆண் பூனை, என்னுடைய விலங்கு ஆண் பூனை. பூனை நரிக்க தந்திரம் கற்றுக் கொடுத்ததான். இந்த ஆண் பூனை தன்னுடைய இனமே பூனை குட்டியை கடித்து திங்கக்கூடிய அமைப்பு இந்த ஆண் பூனைக்கு உண்டு. இந்த நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்கள் மூத்த உடன்பிறப்பு அக்கா இருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு மூத்த உடன்பிறப்பு அக்கா இருப்பார்கள். இளைய உடன்பிறப்பு தம்பி தங்கை 4 பேர் 5 பேர் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சராசரியான உயரம் கொண்டவர்கள். ரொம்ப ஹைட்டாகவும் இருக்க மாட்டாங்க, ரொம்ப கொள்ளையாகவும் இருக்க மாட்டாங்க. சராசரியான உயரம் கொண்டவர்கள். காலபுருஷனுக்கு 4வது வீட்டில் 3வது நட்சத்திரமாக ஆயில்ய நட்சத்திரம் அமர்ந்திருக்கிறது. சந்திர பகவானுடைய வீட்டில் புதனுடைய நட்சத்திரம் அமர்ந்திருக்கும் போது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிறந்த குடும்ப வம்ச பெயரை கெடுக்கும் அமைப்பு இவர்களுக்கு உண்டு. அதாவது பெற்றோர்கள், தாத்தா அவர்கள் பெயரை கெடுக்கும் அமைப்பு இவர்களுக்கு உண்டு. இவர்களை பற்றி பேசுகிற மாதிரி பண்ணிடுவாங்க. இவர்கள் குழந்தை பிறந்த உடனே பெற்றோர்கள் பூர்வீகத்தை விட்டு இடம் பெயர்ந்தவர்களாக இருப்பார்கள். பூர்வீகத்தில் சூரியனுடைய கர்ம சாபம் இவர்களை வாழ விடாது. சூரியனுடைய கர்ம சாபம் ஆயில்ய நட்சத்திரத்துக்கு இருக்கும்போது அப்பாவுடைய வளர்ச்சியை கெடுக்கும். குலதெய்வ வழிபாட்டில் தடை தடங்கள் ஏற்படுத்தும். குலதெய்வத்தை பெரும்பாலும் குலதெய்வங்களுக்கு போகாத ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள். ஏன்னா கடகராசிக்கு 5வது வீட்டில் ராசி அதிபதி சந்திர பகவான் நேசமடைகிறார். கடகராசிக்கு 5ஆம் வீட்டின் அதிபதி செவ்வாய் ஜென்ம ராசியிலே நேசம் அடைகிறார். இதனால் குலதெய்வ அருள் கிடைக்காது. பெரும்பாலும் இவர்கள் குலதெய்வ வழிபாடு செய்ய மாட்டார்கள். உள்ளூரை விட்டு வெளியூர் போய் இவர்கள் தனியாக ஒரு வீடு எடுத்து தங்கி வாழக்கூடிய அமைப்பும் இவர்களுக்கு உண்டு. இவர்களுடைய தொழில் விவசாயம். விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ பறிப்பது, பூ வியாபாரம் செய்வது, ஆசிரியர்களாக இருப்பது, கம்பெனியில் ஒரு 100 பேருக்கு 200 பேருக்கு மேனேஜராக இருப்பது, அரசு அரசியல் தொடர்பு ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். அப்பா அம்மா உடன் பிறந்த அண்ணன் தம்பி பங்காளிகளை பகைச்சிக்கிற மாதிரி வெறுக்கிற மாதிரியான நிலையெல்லாம் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். சந்திரன் வீட்டில் புதன் நட்சத்திரம் இருக்கும்போது தாய் மாமன்கள் வழி இவர்களுக்கு பகை வரும். தாய் மாமன் வழி பொண்ணு கொடுப்பதோ பொண்ணு எடுப்பதோ இவர்களுக்கு தடை வரும். பெரும்பாலும் திருமணம் இவர்களுக்கு தாமதப்படுவது இதுவும் ஒரு காரணம். கடகராசியில் எந்த கிரகம் அமர்ந்து திசை நடந்தாலும் சூரியனாக இருக்கலாம், சந்திரனாக இருக்கலாம், புதனாக இருக்கலாம், குருவாக இருக்கலாம். 9 நவகிரகங்களில் எந்த கிரகம் கடகராசியில் அமர்ந்து திசை நடந்தாலும் அந்த திசாகாலம் முடியுங்காட்டியும் அந்த குடும்பத்தில் வந்து வாழா வெட்டியாக திருமணம் செய்து வாழா வெட்டியாக இருப்பவர்களை காண முடியும். அல்லது ஒருவர் இறந்து ஒருவர் வந்து தனிமையில் நீண்ட காலம் வாழக்கூடியவர்களை இந்த கடகராசியில் ஒரு கிரகம் அமர்ந்து திசை நடத்தும் போது ஏற்படுத்தும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குடும்பத்தில் தாத்தா இருந்தோ அல்லது பாட்டி இருந்தோ ஒருவர் வந்து தனிமையில் ஒரு நீண்ட வருடம் வாழ்ந்தவர்களை இவர்களுடைய குடும்பத்தில் காண முடியும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு சூரியனுடைய கர்ம சாபம் உங்கள் நட்சத்திரத்திற்கு என்ன செய்யும்? ஆயில்ய நட்சத்திரத்திற்கு நான்காவதாக வரக்கூடியது சூரிய மகாதசை. காலபுருஷனுக்கு 5ஆம் வீட்டின் அதிபதி சூரியன். அவர் வந்து கடகராசிக்கு 2ஆம் வீட்டின் அதிபதி. சூரியனுடைய கர்ம சாபம் ஆயில்ய நட்சத்திரத்துக்கு இருக்கும்போது பிறந்த இடத்தை விட்டு பூர்வீகத்தை விட்டு இடம் பெயர்ந்து வேற ஊரில் வெளிநாட்டில் தங்கியிருக்கக்கூடிய நிலை ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். சூரிய பகவானுடைய கர்ம சாபம் முதல்ல வந்து அப்பாவை வந்து அவர்களுடைய வளர்ச்சியை குறைக்கும். பெரும்பாலும் வந்து உங்களுடைய அப்பா வந்து அரசு வேலையில் தான் இருப்பார். அப்பா பேச்சை பெரும்பாலும் இவர்கள் கேட்க மாட்டாங்க. இவர்கள் பேச்சை உங்கள் அப்பா பெரும்பாலும் கேட்க மாட்டார். உங்களால் வந்து உங்கள் அப்பாவுக்கு கஷ்டம் வரும். வரன் பார்க்கிற வயதில், திருமண வயதில் இது வேணாம் அது வேணாம் இது வேணாம் அப்படின்னு பல வருடம் தந்தையை வந்து அலைக்கழிப்பது இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். தந்தை வந்து இவர்கள் வந்து 3 டிகிரி 4 டிகிரி உயர்கல்வி படித்தாலும் புதன் சுய புத்திக்காரனாக இருந்தாலும் இந்த சூரிய பகவானுடைய கர்ம சாபம் இருப்பதனால் பெரும்பாலும் இவர்களுக்கு அந்த புத்தி வேலை செய்யாது. உங்களால் தான் உங்கள் அப்பாவுக்கு அலைச்சல் கஷ்டம் வரும். உங்கள் அப்பாவுக்கு அலைச்சல் அவப்பெயர், உங்களால் வந்து மனக்குழப்பம் உங்கள் அப்பாவுக்கு ஏற்படும். அப்பா கஷ்டப்பட்டு உங்களை வந்து உயர்கல்வி படிக்க வைத்தார் என்றால் நீங்கள் வந்து வேலைக்கு போய் சம்பளம் வாங்கினா உங்கள் அப்பாவிடம் சம்பளத்தை கொடுக்க மாட்டீங்க. உங்களுடைய குடும்ப பொறுப்பில் இருந்து நீங்கள் வந்து நழுவி விடுவீங்க. உங்கள் அப்பா பேச்சை நீங்கள் கேட்க மாட்டீங்க, உங்கள் பேச்சை உங்கள் அப்பா கேட்க மாட்டாங்க. எதிரும் புதிருமாகத்தான் தந்தை மகனுக்குள் இருக்கும். பூரிய சொத்துக்களில் இருக்க விடாது. சூரிய பகவானுடைய கர்ம சாபம் பூரிய சொத்துக்களில் இருக்க விடாது. ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு வேலை எங்கே அமையும் அப்படின்னா குப்பை கூளங்கள் சேரும் இடங்களில். ஒரு பூ மார்க்கெட் இருக்குது அப்படின்னா இவர் பூ வியாபாரம் செய்கிறாரு அப்படின்னா இவர் இருக்கக்கூடிய இடத்தில் குப்பை கூளங்கள்லாம் சேரும். அந்த மாதிரியான இடத்தில் இவர்களுக்கு பெரும்பாலும் வேலை தொழில் அமையும். இவர்களுக்கு தாய் மாமன் வழி பூர்வீக சொத்துக்கள் வழி சாபம் சேர்ந்துவிடும். சூரிய பகவானுடைய கர்ம சாபம் இவர்களுக்கு திருமணம் தாமதப்படும். பெற்றோர்கள் பேச்சை பெரும்பாலும் கேட்டு செயல்படாத இருக்கும்போது இவர்களுக்கு திருமணம் தாமதப்படும். திருமணம் நடந்தாலும் இவர்கள் அதை சரியாக பயன்படுத்திக்க மாட்டாங்க. முன் கோபத்தால் இவர்கள் விவாகரத்து, பிரிவினை, அந்யோன்யம் இல்லாமல் ஒற்றுமை இல்லாமல் இவர்கள் அந்த வாழ்க்கையை கெடுத்து கொள்வாங்க. தாயாரால் நல்ல புத்திமதி ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்காது. தாயாரால் கெடுக்கிற மாதிரி இருக்கும், அல்லது உங்களால் உங்கள் தாயாருக்கு கெட்ட பேர் வர மாதிரி இருக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல குருவை மதிக்க வேண்டும். உங்களுக்கு புத்திமதி சொல்லக்கூடியவர்களை, உங்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்களை, உங்கள் பெற்றோர்களை நீங்கள் மதிக்க வேண்டும். தனக்கு சாதகமாக பேசுபவர்களை நீங்கள் நம்பி ஏமாறக்கூடிய அமைப்பு ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. உங்களுக்கு எந்த வயதில் முன்னேற்றம் வரும்? பெரும்பாலும் புதன் மகாதசையில் பிறப்பேற்கிறீர்கள். இரண்டாவதாக கேது மகாதசை. கேது மகாதசை முடிந்தவுடன் அடுத்து வரக்கூடிய 20 ஆண்டுகால சுக்கிர மகாதசையில் பெரும்பாலும் ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் வருகிறது. சொந்தமாக சொந்த உழைப்பில் சொந்த சம்பாத்தியத்தில் உங்களுடைய பேரில் நிலபுல சொத்து வீடுலாம் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு வருகிறது. கேது திசை முடிந்த உடனே உங்களுக்கு நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல சம்பாத்தியம் அமைந்து விடுகிறது. சின்ன வயசுலேயே நல்ல சம்பாத்தியம், மாதம் 1 லட்சமோ 50,000 சம்பளம் வாங்கும்போது உங்களுக்கு ஆணவம் அகம்பாவமும் வந்து விடுகிறது. இதை ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆணவம் அகம்பாவத்தை தவிர்க்க வேண்டும். அப்போ தான் உங்களுக்கு சூரியனுடைய கர்ம சாபம் நிவர்த்தியாகும். தவறாமல் இறந்த முன்னோர்களுக்கு பெரியவர்களுக்கு நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். சூரிய பகவானுடைய கர்ம சாபம் குறையும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞானவழி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.